கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு எங்க ஏரியால ரோடு எல்லாம் போட்டு. நாங்களும் பார்க்காத எம்எல்ஏ இல்ல, பார்க்காத கமிஷனர் இல்ல, எல்லார்ட்டையும் கோரிக்கை வச்சிருக்கோம் எங்க ஏரியாவுக்கு ரோடு போட்டு கொடுங்கன்னு சொல்லி. மழை டைமா இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து ஒரு வயசானவங்க வந்து ரோட்ல நடந்து போறதா இருந்தாலும் சரி, அவ்வளவு கஷ்டப்பட்டு நடந்து போவாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மேடு பள்ளமா இருக்கும் எங்க ஏரியால இருக்கக்கூடிய ரோடுலாம். கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடைய வேட்பாளராக களமிறங்கினவங்க தான் இந்த நாகத்தியாகராஜன் என்கின்ற என்டிஆர் எம்எல்ஏ அவங்க. ஸோ இவங்கள்ட்ட நாங்கள் வச்ச கோரிக்கை ஒன்னே ஒன்று தான், எங்க பகுதியில் உள்ள அடிப்படை தேவைகளை மட்டும் தீர்த்து கொடுங்க, அதுவே நீங்க எங்களுக்கு செய்யற மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும்னு சொன்னோம். அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, என்ன நம்பி நீங்க ஓட்டு போடுங்க, நீங்க கண்டிப்பா சந்தோஷப்படுற மாதிரி என்னோட பணிகள் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து எங்க பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா ரோடுகளையுமே போட்டு கொடுத்துட்டாங்க. பகுதி மக்கள் சார்பா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது மாதிரி உங்க பணிகள் தொடர்ச்சியா தொடர வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நம்ம நிரவி டிஆர் பட்டினம் தொகுதியில வந்து அண்ணன் என்டிஆர் அவங்களுடைய பணிகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே அந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி நம்ம பேஜை ஒரு ஃபாலோ பண்ணுங்க.